பெரிய ஃபேன் ப்ரோ நானு.
ஆ, ஆ, எடுத்துக்கோ ப்ரோ.
ஒரே ஒரு செல்ஃபி.
ஐயோ, நீ பயங்கரமான ஃபேமஸான ஆள் உங்களுக்கு தெரிய. எடு எடு போன் எடு, உன் சேனல் நான் பார்த்தே ஆகணும். நீ அப்படின்னா வீடியோ போடுற நீ.
நாதான்.
என்னடா இது, கீழே நீ உக்காந்துக்கிற, மேல ஒரு வீடியோ போகுது, நீ அதை எதை பார்த்துட்டு சிரிக்கிற, என்ன இது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இதான ரியாக்ஷன் வீடியோ அது.
ரியாக்ஷன் வீடியோவா?
ஆமா.
ஏண்டா இது ஒரு கண்டென்ட், இது நீ உட்காந்து வேலை பார்த்துட்டு இதுல வியூஸ் வேற வாங்கிக்கிறியா நீ?
சேனல் பேர் கூட பாரு, பார்த்தாலே பரவசம்.
ஆ. பார்த்தாலே பரவசமா?
சேனல் நேம் ராபிங்கிற நல்ல நேம் தானப்பா. பட் இருந்தாலும் நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் செருப்பு அடித்த மாதிரி இருந்துச்சு.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
என்னதான் கலாய்க்காங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவங்க சொல்கிறது உண்மை தானே. சே, சிரிக்கிற நீ.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?